அவமுத்தம் முன்னு தந்த தந்திரமா ஒரு மந்தாரப்பு வந்த மந்திரமா அவமுத்தம் முன்னு தந்த தந்திரமா மலையோரம் மாந்தோப்பு மாந்தோப்பில் பூங்காத்து சுகமாக விசு சாயங்கால வேளையில் ஒரு மந்தாருக்கு வந்த மந்திரமா அவ முத்தம் முன்னு தந்த தந்திரமா நித்த நான் நான்குழிக்கும் மஞ்சளுக்கு ஒன்ன விட்ட யாரும் இல்ல காவலுக்கு நெஞ்சுக்குள்ளே ஒன்ன வச்சேன் பத்திரமா நான் ரசிக்க தீட்டி வச்சேன் சித்திரமா ரசிக்கமாத்திரி தூக்கம் கெட்டு போகுது ஒத்தையில தூங்குனா என்னுடம்பு நோவது உன்னை விட்டு அஞ்சு நிமிஷம் என்னால் வாழவாரு வந்த மந்திரமா அவத்தம்ிரமா மலையோரம் மாந்தோப்பூ மாதோவில் பூங்காத்து சுகமாக வீசும் சாயங்கால வேணும் குரு வந்தாரப்பூ வந்த மந்திரமா அவ முத்தம் அண்ணா தந்த பாக்கு வச்சு நான் கொடுப்பேன் நீ சுவச்சு மிச்சம் மீதி நான் எடுப்பேன் செம்பெடுத்து பால் நிரப்பி நான் கொடுப்பேன் நீ குடிச்சு மிச்சம் மீதி நான் குடிப்பேன் சேர்ந்துதான் சந்திரனை பார்க்கணும் உண்டான இயக்கத்தை ரெண்டு பேரும் தீர்க்கணும் நள்ளிரவில்லாம கலந்தா கோழி கூறக்கூடாது ஒரு மந்தாரப்பூ வந்த மந்திர